ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்ல கோத்தகிரி அப்படின்ற மலைகளின் அரசி அப்படின்னு அழைக்கப்படுற இடத்துல இருக்கோம். நீலகிரியில தமிழ்நாட்டின் மலைகளின் அரசி என்று அழைக்கப்படுற கோத்தகிரியில இருக்கோம். கொடைக்கானல் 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 கூட இந்த மாதிரி இல்லைங்க, பயங்கரமா வேற மாதிரி. உங்களுக்கு ஏதாவது பின்னாடி பிளேஸ் தெரியுதா? நேரில் பார்க்க எனக்கே தெரியலையே. ஒன்று சூப்பராக இருக்குங்க. என்னடா வேற ஏதாவது சொல்றா, என்ன பேசுறது தெரியல, எது எது சொல்ற மாதிரி இல்லை.
சும்மா சொல்லு, இந்த மாதிரி இருந்து
இதுல படம் வேற வந்து வர போற மாதிரி தெரியுது. இல்லாம இருட்டாயிருச்சுங்க. எங்க லைட் வேற தெரிய மாட்டேங்குது. நாங்களே ஒரு கார் லைட்டை ஃபாலோ பண்ணி அப்படியே போய்க்கிருக்கோம். நம்ம டிரைவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஓட்டிருக்காப்ல. பாத்துக்கோங்க, இவர் தான் நம்ம டிரைவர்.
இந்த தட்டி செல்லாத போறது சொல்லி போது
உண்மையிலேயே பேச சூப்பரா இருக்குங்க. சூப்பரா இருக்குன்றத கூறு அடிச்சு இங்கே மனுஷனுக்கு வரணும்னு சொன்னாங்க சர்க்கின் எடுத்துட்டு சொல்லி நாங்க தான் கூலர்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு வந்தோம்.
உடம்புல நேரம்
இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது கூ- கூறு அடிக்குதோ இல்லையா, கையெல்லாம் கையில ரொம்ப ஃப்ரீஸ் ஆயிடுச்சுங்க. அப்படியே பிளேஸ் எல்லாம் கீழே தரமா இருக்குங்க. ஒருத்து இந்த இடத்துல ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் பார்த்தேன், ஃபோட்டோ எடுக்க முடியல, ரொம்ப இருட்டாயிருச்சு. மணி அஞ்சு மணி தான் அது, ஆனால் இருட்டாயிருச்சு. நம்ம ஊர்ல அஞ்சு மணிக்கு அங்கே வெயில் அடிச்சுக்கிறேங்க.
கொடைக்கானலுக்கு இங்கேயும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டிஃப்ரெண்ட்லாம் இல்லை. பட் நாங்கள் வரும்போது கொடைக்கானலோட இந்த பிளேஸு கொடைக்கானல் ஒர்த்து தான். கொடைக்கானல் ஒர்த்து இல்லாமல் இல்லை. இங்கே வந்து என்னன்னா, இங்கே வந்து நாங்கள் வரும்போது பிளேஸ் இங்கே தூரம் எந்திரிச்சு அது மாதிரி ஒரு நாலு நாலரை அஞ்சு மணி இருக்கும். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஃபுல்லாக இருந்துச்சு. பனி இருந்துச்சு. அது மாதிரி அப்படியே வளைய வளைய போக போக இறங்க ஆரம்பிச்சிச்சு. அந்த மாதிரி பனி நல்லா இருந்துச்சு. அது மாதிரி கொடைக்கானல் வந்து காரில் போனீங்க, பைக்கில் போகும்போது அந்த பைக்கோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு.
ஊருக்கு ஏன்டா போனுக்கு சார்ஜ் இறங்குது?
தேயிலை தோட்டங்கள் இந்த ஊருக்கு தாங்க தேயிலை தோட்டம், தேயிலை
மரம் எவ்வளோ தூரம் இருக்கு?
கொடைக்கானல் போன மாதிரி ரொம்ப
ஆரம்பிச்சு கோத்தகிரிக்கு.
அது மாதிரி நேச்சர் பிளேஸ் எல்லாம் பிளேஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. ட்ராவல் பைக்கில் போனது சூப்பர். உண்மையிலே ஸ்கூட்டியில் ட்ராவல் இருந்துச்சு. ஏசி கொடுத்தாங்க, ஏசி கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப விடாமல் விடாமல் அதுலேயும் போகிறப்ப நல்லா தூக்கம் நல்லா சாஞ்சி கிடச்சா எனக்கு தூக்கம் நல்லா சாஞ்சி கிடச்சா பார்த்துக்கோங்க. அது மாதிரி போகும்போது மூணுலேருந்து அஞ்சு வரும் போது மாதிரி இருக்கும். வரும்போது லேட்டாக மாதிரி இறங்கும் நல்லா சாப்பிட்டு இறங்கி
அங்கே இது இது கொடைக்கானல்ல பார்த்தோம்ல, இந்த பிளேஸ்.
அஞ்சு அதுவா பிளேஸ் எல்லாம் சூப்பராக இருக்கு.
பாதி மலை வந்து
தேயிலை தோட்டம்டா, தேயிலை தோட்டம் தெரியலடா.
இந்த இடத்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த இடம் எப்படி இருக்குது, எப்படி பிளேஸ் எப்படி இருக்குன்றது, எவ்வளோ பனி விழுகுது அப்படின்றது இந்த இடத்த பார்த்தாலே உங்களுக்கு பாருங்களேன். ஊதுனா வாயில அந்த புகையாக வருது. மலை மழை காட்டு மழை அப்படி புகையாக வரதான் செய்யுது. இந்த ரொம்ப கூதலுங்க, ரொம்ப கூதலாகி இந்த மாதிரி ஃப்ரீஸ் ஆகிடுச்சு அப்படியே. ரொம்ப கூதலுன்றத விட கையில் அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஆள் இல்லை நின்னா என்னை கேட்டா ஆள் இல்லை.
எப்படி சொல்கிறது, நல்லா நடுங்குங்களா அந்த மாதிரி இடம் பிளேஸ் வரும்.
வெளியே வரணுமா? ஆள் வாங்கி வெளியே போயிருக்காராம்.
கடைசியில் இறங்கும் போது மலையில் பாதி தூரம் வந்துட்டு ஒரு பிக் எடுத்தோமுங்க. அங்கே வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு மேட்டுப்பாளையம் மேட்டுப்பாளையம் சிட்டி எப்படி இருக்குன்னு அங்கே நின்று பார்த்தோமுங்க. இங்கே நின்று பார்த்தப்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபுல்லாமே லைட்டு லைட்டு ஏழு மணி தான் ஆகுது. ஃபுல்லாமே லைட் எல்லாமே ஆனில் சூப்பராக இருந்துச்சு. தீபாவளி டைமில் இங்கே நின்று பார்த்தோம்னா பக்காவாக இருக்குங்க.